கமல் சார் ரசிகர்களுக்கு ஒரு ஸ்பெஷல் வணக்கம். மணி சார் ரசிகர்களுக்கு ஒரு ஸ்பெஷல் வணக்கம். ரஹ்மான் சார் ரசிகர்களுக்கு ஒரு ஸ்பெஷல் வணக்கம். சிம்பு அவர்கள் ரசிகர்களுக்கு ஒரு ஸ்பெஷல் வணக்கம்.
Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram, B S c, M S c and Post Basic B S c.
Super darling.
Super.
Thank you.
Thank you for the love. Yes ma'am.
எனக்கு பேச அஞ்சு நிமிஷம் தான் கொடுத்துருக்காங்க, ஸோ நான் பேசிடுறேன். இன்னைக்கு இந்த மேடையில வந்து நிற்கும் போது
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் ஒரு அலப்பறையை கொடுத்துருவோன்றாங்க. அண்ணா கை மட்டும் அப்படி காமிச்சிட்டீங்கன்னா
நீங்க சொன்னாதான் கேட்பாங்க.
சூப்பர்.
Yes ma'am.
இந்த மேடையில இன்னைக்கு வந்து நிற்கும் போது இது நிஜமாலும் ஒரு கலை கொண்டாட்டமாக தான் எனக்கு தோணுது. ஒரு படத்தோட ஒரு ஆடியோ லான்ச் மாதிரி தோணவே இல்லை. ஏன்னா இந்த முன்னிலையில நீ இருக்கிற எல்லாரோடையும் திறமை, எத்தனை டெக்கேட்ஸோட உழைப்பு எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது நிஜமாலும் இது ஒரு செலிப்ரேஷன் தான். இந்த எனர்ஜி, இந்த அற்புதமான எனர்ஜி. நீங்க வந்து மோஸ்ட்லி எல்லாரும் ஸ்டூடெண்ட்ஸ் தான் சொன்னாங்க. நீங்க தான் நெக்ஸ்ட் ஜெனரேஷன், நீங்க தான் இந்த சினிமாவை வாழ வைக்க போறவங்க. ஸோ அதுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். ரொம்ப ரொம்ப நன்றி கொடுத்த அன்புக்கும் ஆதரவுக்கும். இந்த மேடையை நான் வந்து நன்றி சொல்ல தான் யூஸ் பண்ண முடியும். மணி சார், உங்க கூட ஒர்க் பண்ணுங்கிறது எனக்கு ரொம்ப நாளாக ஆசை. ஒன்று ரெண்டு வாட்டி பண்ண முடியாம போச்சு. கடைசியில் third time is the charm சொல்ற மாதிரி இதுல வந்து அமைஞ்சுது. அண்ட் இந்த மாதிரி அற்புதமான ஒரு ரோல் எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ரஹ்மான் சார் இங்க முன்னாடி இல்லை, பட் அவர் எங்க இருந்தாலும் ஏலேலோன்னு ஆரம்பிச்சு ஏறி உட்காந்துட்டார் நம்ம நெஞ்சுக்குள்ள. ரஹ்மான் சாரோட இசையில நடிக்க முடிஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் To share screen with Trisha, Simbu, Joju Etta, Nassar sir, Ravi K Chandran சாரோட டிஓபி ஒர்க்கில் அசோக், சஞ்சனா, இதில் நடித்த எல்லார் கூடயும் நடிச்சு நடிக்க முடிஞ்சதில் எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. And saving the best for the last, Kamal sir. உங்களுக்கு தெரியும், நான் வந்து ஒரு ஏகலவ்யன் மாதிரி, பெண் ஏகலவ்யன் வச்சுக்கோங்க. நல்ல வேளை நீங்கள் ஒரு கைண்ட் துரோணாச்சாரியர், எங்ககிட்ட இருந்தெல்லாம் கட்டவிரல் கேட்காத துரோணாச்சாரியர். ஸோ ஆல்வேஸ் ஆல்வேஸ் நன்றி உங்களுக்கு. Um, இந்த மேடையில் நான் I just want take one more minute. மூணு பேருக்கு ஒரு ஸ்பெஷலாக ஒன்று எழுதிட்டு வந்தேன். நான் இது எழுதிட்டு இருக்கும்போது மணி சார் கேட்டார், என்ன பிட் அடிக்கிறியான்னு கேட்டார். தப்பாக சொல்லிடக்கூடாதுன்னு எழுதிட்டேன். உங்களுடைய படைப்பிலேருந்து உங்களை உங்ககிட்ட இருக்கிற ஃபீலிங் எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுக்கு நான் ஒன்று எழுதியிருக்கேன். ஃபர்ஸ்ட் ரஹ்மான் சாருக்கு, சார் எங்கேயாவது இருந்தீங்கன்னா நீங்கள் கேட்குறீங்கன்னு நம்புகிறேன். கண்ணுக்கு மையழகு, கவிதைக்கு பொய்யழகு, நம் இசைக்கு நீ அழகு, உன் உன்னை ரசிப்பதால் நான் அழகு. அண்ட் மணி சார் உங்களுக்காக இது ஒருமையில சொல்லிடுறேன், நீன்னு சொல்றதுல தப்பா நினச்சிக்காதீங்க. உன் இயக்கத்தில் நான் நடித்த ஒவ்வொரு மணித்துளியும் மரணப்படுக்கையிலும் மறக்காது என் மணியே.
ஆஹா
அண்ட் கமல் சார், உன் கூட நான் கூடி நடித்திட எனக்கு படம் இது ஒண்ணு போதுமா?
ஆ
நூறு படங்கள் வேணும், அதை கேட்கிறேன் இந்த சாமிய அந்த சாமிய. ரொம்ப நன்றி, thank you.
Bima.
Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram, B S c, M S c and Post Basic B S c.